இது பேராசிரியர் அர்னால்ட் எஹ்ரெட்னு ஒருத்தர் எழுதின சளியற்ற உணவு முறை சிகிச்சை அமைப்புங்கிற புத்தகத்துல இருக்கிற முக்கிய கருத்துக்களை தான் பார்க்க போறோம். இவர் சொல்ற அடிப்படை விஷயம் என்னன்னா, நம்ம சரியா செரிக்காத இயற்கைக்கு மாறாத உணவெல்லாம் இருக்குல்ல, அதுதான் நம்ம உடம்போட ரத்த குழாய், குடல் எல்லாத்தையும் அடைச்சிக்குது. இந்த அடைப்புக்கு காரணம் சளின்னு அவரு சொல்ற ஒரு வகையான கழிவுப் பொருள் தானா. ஒரு சராசரி மனுஷனோட குடல்ல கிட்டத்தட்ட நாலரை கிலோவுக்கு மேல வெளியேறாத மலம் தங்கி இருக்குது. இது ரத்தத்துல கலந்து மொத்த உடம்பையும் விஷமாக்கிடுது. அதனால ஒருத்தர் நார்மலா ஆரோக்கியமா இருக்கிறாருன்னு நினைக்கிறதே ஒரு நோயோட நிலைதான் பாருங்க. ஜலதோஷம், நிமோனியான்னு ஏன் காச நோயின்னு எல்லாமே வேற வேற வியாதி இல்லையா. உடம்புக்குள்ள தேங்கி போன கழிவுகளை வெளியேத்த நம்ம உடம்பு தானே எடுக்கிற முயற்சி தான் இதெல்லாங்கிறாரு. பல வருஷத்துக்கு முன்னாடி நாம சாப்பிட்ட மாத்திரையோட மிச்சம் கூட உடம்புக்குள்ள கிடக்கும்னு சொல்றாரு. இவரு அதிகமா புரதம் சாப்பிடணும்னு சொல்ற கோட்பாடே தப்புன்னு ரொம்ப கடுமையா விமர்சிக்கிறாரு. பட்டினி இருக்கும்போது உடம்பு கழிவுகளை தான் சுத்தப்படுத்தும், நல்ல செல்களை எரிக்காதுங்கிறாரு. ஏன் ரத்தத்துல இருக்கிற வெள்ளையணுக்களை கூட அவர் ஒரு வகையான கழிவா தான் பாக்குறாரு. உடம்புல எவ்வளவு கழிவு தேங்கி இருக்குன்னு தெரிஞ்சுக்க ஒரு வழி சொல்றாரு. கொஞ்ச நாள் பட்டினி இருந்தா நாக்குல படிகிற வெள்ளை படலத்தையோ சிறுநீரோட நிறத்தையோ வச்சே உடம்போட நிலைய ஒரு எக்ஸ்ரே மாதிரி பாத்துரலாமா. இதுக்கு தீர்வு அவரோட சளியற்ற உணவு முறை சிகிச்சை அமைப்பு தான். இது முக்கியமா பழங்கள், மாவுச்சத்து இல்லாத காய்கறிகள், கீரை வகைகள் இதையெல்லாம் மையமா கொண்டது. ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, நம்ம உடம்பை இயக்குற சக்தி சாப்பாட்டுல இருந்து வரலையாம், அது முக்கியமா காற்று அழுத்தத்துல இருந்து தான் வருதுன்னு சொல்றாரு. உடம்புல இருக்கிற அடைப்பை நீக்கினாலே போதும், திடீர்னு உணவை மாத்தக்கூடாதுன்னு எச்சரிக்கிறாரு. அப்படி செஞ்சா பல வருஷமா தேங்கி கிடந்த நச்செல்லாம் ரத்தத்துல வேகமா கலந்து தாங்க முடியாத தலைவலி, வாந்தி மாதிரி பெரிய பிரச்சனைய கொடுத்துருமா. அதனால சளிய உண்டாக்குற பால், இறைச்சி, மாவு பண்டங்கள் இதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கிட்டு பழங்கள், காய்கறிகளை அதிகப்படுத்தணும்னு மாற்று உணவு முறைய முக்கியம்னு சொல்றாரு. பட்டினி தான் இயற்கையோட முதல் மருந்துங்கிறாரு. ஆனா ரொம்ப நாளைக்கு பட்டினி இருக்கிறத விட காலையில டிஃபன் சாப்பிடாம இருக்கிறது அல்லது வாரம் ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரம் பட்டினி இருக்கிறது போதுங்கிறாரு. பட்டினியால சாகுறவங்க பசியால சாகலையாம், அவங்க உடம்ப விட்டு வெளியேற முயற்சி பண்ற சொந்த கழிவுகளால தான் மூச்சு திணறி சாகுறாங்கன்னு ஒரு அதிர்ச்சியான தகவலை சொல்றாரு. அதனால பட்டினிய முடிக்கும்போது முதல்ல மலமிளக்கும் தன்மையுள்ள உணவுகளை தான் சாப்பிடணும். இவரு தனக்கு வந்த குணப்படுத்த முடியாத சிறுநீரக நோய மருத்துவர்கள் கைவிட்டப்ப அவரே பல நாடுகளுக்கு பயணம் செஞ்சு நாற்பத்தி ஒன்பது நாள் பட்டினி உட்பட பல சோதனைகள் செஞ்சு இந்த உணவு முறை மூலமா தன்னைத்தானே முழுசா குணப்படுத்திக்கிட்டாராம். அதனாலதான் இது வெறும் உடம்பு சம்பந்தப்பட்டது மட்டும் இல்லாம மனத்தெளிவுக்கும் ஆன்மீகத்துக்கும் கூட நல்லதுன்னு ரொம்ப உறுதியா நம்புறாரு.